அன்பு செல்ல குழந்தைகளே, ஒரு மாலை வேளையில் நான்கு சுட்டிப் பிள்ளைகள் கண்ணன், கவிதா, பாலு மற்றும் சின்னபாப்பா மீனா தங்கள் கிராமத்தின் அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் விளையாடச் சென்றார்கள். அந்த பகுதி ரொம்பவே அமைதியாய் அழகான பறவைகளின் சத்தத்துடன் இருந்தது. சூரியன் மெதுவாக மேற்கில் மறைந்து கொண்டிருந்தான். வானம் ஆரஞ்சு மற்றும் இளநிறங்களால் வண்ணமயமானதாயிருந்தது. அவர்களுக்கிடையே ஓர் ஆச்சரியமான காட்சியைக் கண்டனர். ஒரு பெரிய பாறையின் பின்னால் ஒரு சிறிய ஓட்டை. அட, இது என்ன என்று ஆச்சரியப்பட்டார்கள். அதிலிருந்து மெல்ல ஒரு ஒளி வந்தது. ஆர்வத்தால் ஊக்கமடைந்த அவர்கள் குகைக்குள் நுழைந்தார்கள். உள்ளே காற்று குளிர்ந்தது. சுவர்களில் பழைய ஓவியங்கள், மரங்கள், விலங்குகள், மனிதர்களின் படங்கள். அந்த ஓவியங்கள் வேறு ஒரு காலத்தை சொல்வதைப் போல் இருந்தன. அங்கே ஒரு கல் மேடை. அதன் மேல் ஒரு பளபளக்கும் கல். அதை தொட்டதும் சுவரில் ஒரு வெளிச்சம். அதில் ஒரு புதிர் தோன்றியது. அனைவரும் யோசிக்கத் தொடங்கினார்கள். கண்ணன் யோசித்தான். கவிதா சிந்தித்தாள். பாலு குழம்பினான். மீனா தலையை சொரிந்தாள். கட்டில்! ஆமாம், கால்கள் இருக்கிறது, தலை இருக்கிறது.
கட்டிலுக்கு
ஆனால் அது நடக்காதல்லவா? சுவரில் இருந்த கல் நகர்ந்தது. ஒரு கதவு திறந்தது. ஒரு கதவு திறந்தது. அதன் பின்னே ஒரு புதிய பாதை. அவர்கள் பயணித்தார்கள். இரண்டாவது அறைக்குள்ளாரை இன்னும் வண்ணமயமானது. காற்றோடு வரும், கடலில் நீந்தும், மண்ணில் விழாது, வானத்தில் பறக்கும். அது என்ன? அவர்கள் வானத்தை பார்த்தார்கள், யோசித்தார்கள். அப்புறம் ஒரு குரல், மேகம். அது சரிதான், மேகம் காற்றோடு வரும், கடலில் நீந்தும், வானத்தில் பறக்கும். மரப்பெட்டி தானாகவே திறந்தது. அதற்குள் ஒரு பளபளக்கும் மணி. அந்த மணியை எடுத்ததும் ஒளியால் ஒரு பாதை உருவானது.
அவர்கள் அந்த ஒளியை பின்பற்றி சென்றார்கள். அது ஒரு ரகசிய பாதை. அது ஒரு தங்கச் சிலையா அல்லது ஒரு பழமையான வாளா? அதன் ஒளி அறையை முழுவதும் நிரப்பியது. அதைத் தொட்டதும் மணி தன் ஒளியை இழந்தது. அது மீண்டும் ஒரு சாதாரண மணி. அவர்கள் வெளியே வந்தார்கள். வானம் இளஞ்சிவப்பும் ஊதா நிறமுமாய் மாறியது. அந்த சாகசம், அந்த புதிர்கள் அவர்களின் மனதில் எப்போதும் நிலைத்து நிற்கும்.
அப்படித்தான் குழந்தைகளே, மாயக் குகையின் மந்திரங்கள் நம்மைப் போல் துணிந்தவர்களுக்குத்தான் திறக்கின்றன. மீண்டும் ஒரு புது கதையுடன் சந்திப்போம். வணக்கம்.